Chennai Madhavaram சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செங்குன்றம் கிராண்ட் லைன் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. ஒவ்வொரு மழைக்கும் தொடர்ந்து இதே நிலைமை நீடிப்பதாக குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்கும் தகவலை தற்போது காணலாம்.
தற்போது நம்ம செங்குன்றம் அருகே இருக்கக்கூடிய இந்த பாலவாயில் என்ற பகுதி சென்னை மாதவரம் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது என்பதை நேரடியாகவே தமிழக அரசு கவனத்துக்கு எடுத்துச் செல்ல கடந்து வந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதவரம் சட்டமன்ற தொகுதி என்றாலே வந்து முழுவதுமாகவே பாதிப்பு, ஒரு இடம் இரு இடம் அல்ல, பல்வேறு இடங்களில் இந்த பாதிப்பானது தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருகிறது. இது போன்ற ஒரு சூழல்ல தற்பொழுது நம்ம ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் காண்பிக்கக்கூடிய காட்சிகள் தெரியும். இது நம்ம பார்ப்பது கடலோ குளமோ அல்ல, இது முழுவதுமாகவே வந்து ஒரு பிரதான சாலை. இந்த சாலை குமரநகர் என்று சொல்வார்கள், பாலவாயில் குமரநகர் என்று சொல்லக்கூடிய இந்த சாலை முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி இருக்கிறது, நம்மால் காண முடியும். குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் வீட்டை காலி செய்து விட்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறது. சிலர் வந்து இங்கிருந்து தங்களுடைய உறவினர் வீட்டுக்கு வீட்டை பூட்டி விட்டு காலி செய்து சென்று விட்டிருக்கிறார்கள். ஆனால் சிலர் வேறு வழி இல்லாமல் தங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரே வீட்டில் தாங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும் இதை கடந்து செல்வர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பணிக்கு செல்லக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கடும் சிரமம் ஏற்பட்டிருக்குது. சிலர்லாம் வந்து இங்கேயே நம்ம செய்தி சேகரிக்க வந்திருக்கக்கூடிய பகுதியில் அவர்கள் அவர்களுடைய மாடி வீட்டில் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பாக திருவள்ளூர் மாவட்டங்களில் இந்த புழல் ஊராட்சி ஒன்றியம் பகுதி, இந்த புழல் ஊராட்சி ஒன்றியம் பகுதிகளை தற்பொழுது இது போன்ற ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் அவர்கள் இந்த பகுதியில் வந்து எங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்பது பகுதிவாசிகள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து வந்து இந்த குடியிருப்பு ஒவ்வொரு வீடு இப்போ நம்ம ஒளிப்பதிவுகள் காமிக்கக்கூடிய காட்சி அந்த பகுதி ஒரு வீடை நம்மால் வந்து காண முடியும். முழுவதுமாகவே வீடு வந்து பூட்டி விட்டு அங்கிருந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்த குடியிருப்பு வாசிகள் ஒருவர் நம்முடன் வந்து இருக்கிறாங்க. அவருடைய சில கேள்விகளை முன்வைப்போம். பிரதர், தொடர்ந்து உங்களை நாங்கள் இந்த செய்தி சேகரிக்க வந்து காண முடிஞ்சது. உங்களுடைய இருசக்கர வாகனம் எல்லாம் சாலையில் நிறுத்திவிட்டு உள்ளே செல்கிறீங்க. எந்த அளவுக்கு ஒரு இயல்பு வாழ்க்கை உங்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது?
இது வருஷம் வருஷம் வர்றது தான். இந்த சோழவரம் ஏரி திறந்து விடுறதுனால அந்த ஏரி தண்ணியெல்லாம் இப்படி வருது, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் அது ஒரு 2 வாரம் இருக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் போயிடும், மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துடும்.
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் எப்பவும் போல தான். அந்த ஏரிக்கு வர வேண்டிய தண்ணியை அந்த பக்கம் ஏரி பக்கம் எந்த பக்கம்னா திருப்பிட்டானே இந்த பக்கம் தண்ணி வர வேண்டியதில்லை. அந்த தண்ணியெல்லாம் இந்த பக்கம் வர்றதுனால தான் ஏரியாக்குள்ளே தண்ணி வருது. ஆமாம், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே வர இங்கேயே குப்பை கொட்டுறாங்க. கொஞ்சம் தூரம் போய் பார்த்தீங்கன்னா இங்கேயே குப்பை மோடு மாதிரி இருக்கும். அந்த குப்பை மோடு வேறு இந்த தண்ணியிலே அடிச்சிட்டு வருது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஆமாம், சில நேரத்தில் வந்து யாருக்குமே தெரியாமல் இந்த கழிவு நீர்லாம் எடுத்துன்னு வந்து இங்கேயே கொட்டுவானுங்க. அது ஏரியிலையும் வேறு கொட்டுறானுங்க. ஆமாம்.
குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களே வந்து அவங்களுடைய வேதனைகளை பகிர்ந்து கொள்ள முடியுது, பார்க்க முடியுது உமா. இந்த பகுதியில் சோழவரம் ஏரி திறக்கப்பட்டால் முழுவதுமாக ஆல்ரெடி இந்த பகுதியெல்லாம் வந்து மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இருந்தாலும் வந்து இந்த சோழவரம் ஏரியும் திறக்கப்பட்டால் மீண்டும் எங்களுக்கு தண்ணீர் நீர் மட்டம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு எட்டப்படுமா என்றுடைய எதிர்பார்ப்பு தான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களுடைய முகத்தில் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் தொடர்ந்து இதே நிலைமை, மழை வந்தால் இதே நிலைமை, இல்லை என்றால் இன்னும் கடு மழையானது பெய்து வந்தால் இங்கிருந்து அரசு அதிகாரிகள் சொல்கிறார்களாம், காலி செய்து சென்று விடுங்கள் அப்படின்கிறார்கள். அப்படி என்றால் இந்த இடத்திற்கு ஏன் நாங்கள் வரி செலுத்தினோம், எதற்கு இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வீடு கட்டினோம் என்பதுதான் பல்வேறு கேள்விகளை பொதுமக்களே முன்வைக்கிறார்கள். இந்த மாதவரம் சட்டமன்ற தொகுதி குமரநகர் பாலவாயில் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த தண்ணீர் தான் அகற்ற முடியவில்லை. தங்களுக்கு வந்து உணவு தேவைகள் வந்து கடும் சிரமம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தண்ணீரிலே கடந்து சென்று தண்ணீரில் ஒரு நாளைக்கு 5 முறைக்கு மேல் இந்த தண்ணீரிலே கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகவும், இதனால் வந்து தங்களுக்கு மருத்துவ சேவைகளும் செய்து தந்தால் கொஞ்சம் எங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதுதான் இந்த பகுதி வாசிகள் வைக்கக்கூடிய ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.